இன்றைக்கி வந்து நம்ம கேரட் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான கேரட் ஜூஸ் வந்து செய்ய போகிறோம். அதுக்காக ரெண்டு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்துட்டு நம்ம ஒரு ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணணும். சுகர் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. ஸோ நான் வந்து இந்த இந்த அளவுக்கு நான் வந்து சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம், இல்லை குறைவாக வேணும்னா இதில் கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த சுகரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மில்க்கு. ஸோ மில்க்கை வந்து ஜாரில் ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி அரைச்சாச்சு. ஸோ அரைச்சதுக்கப்புறம் இந்த இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கும். ஸோ இது கூட வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைய குடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த தொர தொரன்னு இருந்தால் குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து என் குழந்தைக்கு குடிக்க கொடுக்க போகிறேன். அவன் வந்து தொர தொரன்னு இருந்தால் குடிக்க மாட்டான். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இதே வந்து பெரியவங்க குடிக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் டம்ளரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.